ஹாய் காய்ஸ், விருதுநகர் மாவட்டம் மண்ணின் மைந்தன் காலையின் அன்பு வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வீடியோ சேல் வீடியோ போட போகிறோம். ஏன்னா இப்போ தான் லிட்டர்மெண்ட் ஒன்று ஒன்று ஆகிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்மளுக்கும் டைம் ஆகும்ல, அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த ஃபோட்டோவில் பார்க்க முதல் குட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா புலிசாரல் கோம்பை ஆண் குட்டி. இது 20 நகம் இருக்குது. நம்முடைய 20 நகம் வர்றதே ரொம்ப கொஞ்சம் ரேரு தான். அதுவும் புலிசாரலில் 20 நகம், நல்லா ஜஸ்ட்டு ஒயிட் மார்க்கிங்கு, நல்லா பிளாக் மாஸ்க்கு, சூப்பரான தரமான ஒரு மேல் குட்டி தான் இது. ஸோ இதுக்கு ஈக்குவலாக நம்ம போட்டு கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து ஒரு மேல் குட்டியும் இன்னொரு ஒரு ஃபீமேலும் வந்து சேர்த்துருக்கேன். இந்த பிளாக் மாஸ்க் இருக்கிறது வந்து மேல் பார்த்தீங்கன்னா இது வந்து மேல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஃபீமேல். இது வந்து பெண் குட்டி. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரு பேரா போட்டிருக்கேன். 20 நகத்தில் ஒரு ஆண் குட்டியும் 18 நகத்தில் ஒரு பெண் குட்டியும். நல்லா பிளாக் மாஸ்க் இருக்கிறது வந்து மேல் குட்டி, பிளாக் மாஸ்க் இல்லாமல் இருக்கிறது ஃபீமேல் குட்டி. ரெண்டுமே புலிசாரல் நெஞ்சு வெள்ளைக்கூடிய ஒரு குட்டி. ரெண்டுமே வெவ்வேறு பேரண்ட்லேருந்து எடுக்கப்பட்டது. சூப்பராக இருக்கும் குட்டி, தரமான குட்டிங்க. ஸோ விருப்பம் இருக்கவங்க சூப்பராக வளர்க்கலாம். தோட்டத்துக்கு வீட்டுக்கு நம்ம பேரா கோம்பை நாய் பேரா வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க, வளர்த்திங்கன்னா சும்மா புலி மாதிரியா இருப்பாங்க ரெண்டு பேரும். ஏன்னா இன்றைக்கி புலிசாரலுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா கிடைக்காத ஒன்று. அதுவும் நல்லா ஜஸ்ட்டு வெள்ளையில் வந்து புலிசாரல் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஜஸ்ட்டு வெள்ளையில் கிடச்சிச்சின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டுமே நல்ல மடியாத அமைப்பு உள்ள ஒரு குட்டி. நல்ல நல்ல போன் குணம் பார்த்தா அந்த ஃபோட்டோலேயே உங்களுக்கு தெரியும். இந்த ஃபோட்டோலாம் பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். ஆண் குட்டிக்கு போன் கணத்தை பாருங்கள், தரமானது. நல்ல ஜஸ்ட் வெள்ளை 20 நகத்தில் இருக்குது மேல் குட்டி. அதுதான் இப்போ இருக்கிற ஆச்சரியத்திலே. புலிசாரில் வந்து 20 நகம் வர ரொம்ப ரேரு. ஸோ ரொம்ப ரொம்ப ரேரான குட்டியாக கிடச்சிருக்கு ஆண் குட்டி. ஸோ தனியாக கொடுக்கக்கூடாதுன்னு அதுக்கேற்றாப்புல சூப்பராக இந்த ஃபீமேலையும் சேர்த்து வச்சுருக்கேன். இது ஃபீமேலு. ஸோ ரெண்டு பேரு. விருப்பம் இருக்கும் கீழே என்ன நம்பருக்கு கூப்பிடுங்க. டோர் டெலிவரினாலும் பண்ணி கொடுத்துடலாம். வேக்சினேஷன் ஒரு வேக்சினேஷன் போட்டாச்சு. Thank you so much.